Hi friends, Greenland மெடிசனுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இதுவரையிலும் Greenland மெடிசனில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் ஆப்பம் எப்படி செய்யலாம் அப்படி சொல்லி பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆப்பம் ரெடியாக இருக்குது. தேங்காய் பால் சட்னி, தேங்காய் பால் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு செயல்முறையை பார்க்கலாம். ஆப்பத்துக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு முந்நூறு கிராம், தேங்காய் துருவல் நூற்றி ஐம்பது கிராம், வடித்த ஆறிய சாதம் ஒரு ஐம்பது கிராம், சர்க்கரை ஒரு மூணு ஸ்பூன். பாருங்கள், இந்த ஆளாக்கில் தான் எடுத்துக்கிட்டேன். இது நூறு கிராம் ஆளாக்கு. இந்த மாதிரி மூணு கப் எடுத்துக்கிட்டேன். சாதம் வடித்து ஆறுன சாதம் ஒரு ஐம்பது கிராம், தேங்காய் துருவிட்டு அது நூற்றம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். அதை தவிர தேங்காய் பாலுக்கு ஒரு அரை முடி தேங்காய், அப்புறம் ஈஸ்ட்டு, தேவையான உப்பு, சர்க்கரை ஒரு மூணு ஸ்பூன். இதுதான் தேவையான பொருட்கள். இது நாலு மணி நேரம் வந்து பச்சரிசியை ஊற வச்சிடணும். பச்சரிசியை ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சிட்டு அதோட தேங்காய், இந்த வடித்த சாதம் இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா வந்து மை மாதிரி அரைச்சிக்கணும். பாருங்கள், ஈஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கணும். இப்போ ஈஸ்ட்டு போட்டுட்ருக்கேன். ஈஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூனு போட்டுக்கலாம். இது நொதித்தல் தன்மை ஏற்படுத்தும், அதுக்காக சர்க்கரை வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, ரொம்ப உப்பு போட வேண்டாம். ஏன்னா தேங்காய் பால் போட்டு சாப்பிடும்போது உப்பு வந்து கரிக்கும். அதனால் வந்து உப்பு ஒரு மிதமான அளவு போட்டால் போதும். போட்டு நல்லா கரைச்சி ஒரு நாலு மணி நேரம் நல்லா அது புளிச்சு வர அளவுக்கு நம்ம விட்டுறணும். அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இது நம்ம வந்து காலையில் ரெடி பண்ணி வச்சிட்டோமா நைட்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். ஈஸ்ட்டு போட்டு நல்லா கலந்தாச்சு. இதை மூடி வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் வெளியில் அந்த நொதித்தல் தன்மை ஏற்படும். ஆப்பத்துக்கு அந்த மாவு தயாராகும். அந்த மாதிரி ஒரு நாலு மணி நேரம் வெளியில் இருக்கட்டும். மூடி வச்சாச்சு. அடுத்த நாள் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் அதை வந்து நல்லா துருவிட்டு ரெண்டு ஏலக்காய் அதிலே போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிடணும். பாருங்கள், சர்க்கரை ஒரு பதினஞ்சு ஸ்பூன் சர்க்கரை நான் வந்து இந்த பாத்திரத்துலேயே போட்டேன். இப்போ அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். கையிலேயே புழியும் போது தான் நம்மளுக்கு வந்து நல்லா பால் கீழே இறங்கும். ஒரு ஸ்பூன் வச்சு கூட மேலே அழுத்திடலாம். கையிலேயே ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த புழிஞ்சி எடுத்த அந்த தேங்காய் துருவலை மறுபடியும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் ரெண்டாவது பால் எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் அதையும் வேஸ்ட் பண்ணல. அந்த தேங்காய் துருவலோடய கொஞ்சம் இஞ்சி பூண்டு வரமிளகா பொட்டுக்கடலையெல்லாம் போட்டு சட்னியாகவும் அரைச்சிட்டேன்.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் புழிஞ்சிட்ருக்கேன். ஒரு ஸ்பூன் வச்சு அழுத்தினா கூட அந்த பால் வந்து கீழே வந்துடும். இருந்தாலும் நான் கையிலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சிட்ருக்கேன். இந்த மறுபடியும் இந்த துப்பி மாதிரி இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மறுபடியும் ரெண்டாவது பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதிலேயே சர்க்கரை போட்டாச்சு. தேங்காய் அரைக்கும் போதே ஏலக்காய் ரெண்டு ஏலக்காயும் அதிலே போட்டுட்டேன். இப்போ தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. பாருங்கள், அந்த தேங்காய் சக்கை இருந்தது இல்லையா, அதையும் நான் விடலை. அதில் ஒரு பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி, வரமிளகா, உப்பு, பொட்டுக்கடலை போட்டு சட்னி அரைச்சிட்டேன். இப்போ இந்த ஆப்பச்சட்டி ரெடியாக இருக்குது. இது நாலு மணி நேரம் வெளியில் வச்சு புளிச்சாச்சு. அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். இப்போது டிஃபன் செய்யும்போது மட்டும் எடுத்துக்கிட்டேன் வெளியில். இப்போ இந்த ஆப்பச்சட்டியில் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி சுற்றிலையும் ஒரு மூணு நாலு தடவை சுற்றி விடணும். அப்போ தான் வந்து சுற்றிலையும் வந்து ஈவனாக பரவும். இல்லைன்னா ஒரு பக்கமாக மாவு வந்து நடுவில் போய் நின்றுக்கும், அது வேகாது. அதனால் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம ஒரு அஞ்சாறு சுற்று அப்படியே சுற்றிட்டே இருந்தால் தான் ஒரே மாதிரி வரும். சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் அது ஒட்டாமல் இருக்கும். நான்ஸ்டிக்காக இருந்தாலுமே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டா நம்மளுக்கு அப்படியே எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வெந்துடும். அப்போல்லாம் எங்கள் வீட்டில் அம்மாலாம் வந்து பார்த்திங்களா, தேங்காய், பச்சரிசி இதை போட்டு அரைச்சிட்டு உப்பு போட்டு க கரைச்சி வச்சுருவாங்க. இவ்வளோ தான். இந்த ப சாதம் இந்த மாதிரி ஈஸ்ட்டு அதெல்லாம் போட மாட்டாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு ஆப்பம் சுட்டு எடுத்தாச்சு. அதுக்கு தேங்காய் பால் வச்சுருக்கேன், சட்னி வச்சுருக்கேன். சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மொத்த அளவு வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ அப்படி வந்து வச்சுக்கிட்டேன். அதான் முந்நூறு கிராம் பச்சரிசி, நூற்றம்பது கிராம் தேங்காய் துருவல், ஐம்பது கிராம் வடித்த சாதம். இது கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு வந்துடும். நல்லா வந்தது, சூப்பராக இருந்தது. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு பத்து ஆப்பம் வந்துச்சு. பத்து ஆப்பம் வந்தது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.